ஹலோ கைஸ், நான் உங்கள் பிஜே. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான் UPI. இப்போ பார்த்தீங்கன்னா டீ கடையிலேருந்து பஸ்ஸு, ட்ரெயின், ட்ராவல் அது இதுன்னு சொல்லி எங்கே போனாலுமே எக்கச்சக்கமாக நம்ம ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது UPI payment தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம காசு கொடுத்து எது வாங்கணும்னாலும் இப்போது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு, எல்லாமே UPI தான். இப்போது நாளையிலேருந்து, அதாவது ஆகஸ்ட் 1லேருந்து UPIல சில சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி புதிய ரூல்ஸை கொண்டு வர போகிறாங்க. அந்த ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ அந்த ரூல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். UPI அப்படின்னா யூனிஃபைட் பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ். இதன் மூலமாக தான் நம்மளால் நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்ம ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து ஈஸியாக பேமெண்ட் டிரான்சாக்ஷன் பண்ண முடியுது. இதில் ஜிபே, phone pay, paytm இன்னும் நிறைய ஆன்லைன் பேமெண்ட்ஸ் ஆப் அப்படின்னு சொல்லி எல்லாமே லிங்க் ஆயிருக்கும். இந்த UPI develop பண்ணது NPCI, அதாவது National Payments Corporation of India. இவங்க தான் UPI develop பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இல்லாமல் எதுவுமே இல்லை, எல்லா இடத்துலையும் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்தாச்சு. இவங்க என்னென்ன ரூல்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னா, பேலன்ஸ் செக் பண்ணுறது. நம்ம ஒரு நாளைக்கு 50 தடவை மட்டும்தான் இந்த UPI ஆப்ஸில் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் பேலன்ஸை செக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மொபைல் நம்பரில் லிங்க் ஆகிருக்கிற அக்கௌண்ட்ஸை 25 தடவை மட்டும் தான் செக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அவ்வளோ வாட்டியெல்லாம் செக் பண்ண மாட்டோம். நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டை 1-2 வாட்டி பார்க்குறதே பெரிய விஷயம். நீங்கள் யாராவது அதிகமாக செக் பண்ணுவீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது ஆட்டோ பே. இந்த ஆட்டோ பே ரூல்ஸ் என்னென்ன அப்படின்னா, ஆட்டோ பே அப்படிங்கிறது இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம நிறைய ஓடிடி யூஸ் பண்ணியிருப்போம், அதுல எல்லாம் ஆட்டோ பே கொடுத்துருப்போம். அதாவது 1ஆம் தேதி வேலிடிட்டி முடியுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அக்கௌண்ட்ல இருந்து அந்த மணி டெபிட் ஆகிடும், அந்த ஓடிடியும் சப்ஸ்கிரிப்ஷன் ஆகிடும். அதுக்கு இப்போ குறிப்பிட்ட டைம் மென்ஷன் பண்ண போகிறாங்க. அதாவது நைட் 9:30 மணிலேருந்து மார்னிங் 10 மணி வரைக்கும், திருப்பி மதியானம் 1 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆட்டோ டெபிட் ஆகும். மற்ற டைம் எல்லாம் ஆகாது. இது ஓடிடி மட்டும் இல்லாமல் UPIல என்னென்ன ஆட்டோ பே ஆகுதோ அது எல்லாத்துக்குமே கவர் ஆகும். அடுத்ததாக பார்த்தோன்னா, பணம் பெறுவோரின் பெயர் முன்னதாகவே காட்டப்படும். அதாவது நம்ம UPI அக்கௌண்ட்டில் ஏதாவது ஒரு நேம் வச்சிருப்போம், ஆனால் நம்ம நம்பரில் லிங்க் ஆகிருக்கிற பேங்க்கில் நேம் வேறு மாதிரி இருக்கும். அது அவங்க தானா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. இனிமே என்ன பேங்க், அந்த பேங்க்கில் என்ன நேம் இருக்குது அப்படின்னு முன்னதாகவே நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நிறைய ஃபேக் டிரான்சாக்ஷன் பண்ணாமல் இருக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா, பயன்பாட்டில் இல்லாத UPI ஐடி நீக்கப்படும். அதாவது 12 மாதமாக எந்த ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணாமல் இருக்கிற UPI ஐடி ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். அடுத்ததாக UPI பரிவர்த்தனைக்கு GST இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கொஞ்ச நாளாக 2000க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணால் GST பிடிப்பாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. இப்போ அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி UPIல ஒரு நம்பர் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அதாவது பேங்க்கில் அந்த நம்பர் கொடுத்துருப்போம். ஆனால் ஏதாவது இஷ்யூனால அந்த நம்பர் யூஸ் பண்ணாமல் இருப்போம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நம்பர் நார்மலாக யூஸ் பண்ணிக்கிட்டு பண்ணாமல் இருந்தோம்னா அந்த நம்பர் வேறு யாருக்காவது போயிடும். அப்படி வேறு யாராவது யூஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஐடி பிளாக் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சிறப்பான ரூல். ஆனால் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த நம்பர் நம்ம யூஸ் பண்ணலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே உடனே பேங்க்கில் போயிட்டு நம்ம இப்போ கரண்ட்டாக யூஸ் பண்ணுற நம்பரை மாற்றிடணும். அடுத்ததான் முக்கியமான ரூல், டிரான்சாக்ஷன் ஃபெயில். சில டைம் நம்ம பேமெண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணுறப்போ கரெக்டாக அது ஃபெயில் ஆகிடும். அப்படி ஃபெயில் ஆகுறப்போ ஒரு நாளைக்கு திருப்பி 3 முறை மட்டும்தான் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம திருப்பி பேமெண்ட் அனுப்பும்போது 90 செகண்ட் கேப் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது ஃபெயில் ஆகிடுச்சுன்னா உடனே திருப்பி பண்ணாமல் கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது.
சரி, ஏன் இப்போ இந்த ரூல்ஸை சேஞ்ச் பண்ணுறாங்க NPCI அப்படின்னா, UPIயோட சர்வர் இஷ்யூவை குறைக்கிறதுக்காகவும், சில நேரம் நம்ம பேமெண்ட் பண்ணும்போது சுற்றிக்கிட்டே இருக்கும், அப்படி ஆகாமல் உடனே டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆகவும் டிரான்சாக்ஷன் ஃபெயில்ட் ஆகாமல் இருக்கவும் இந்த ரூல்ஸை ஆகஸ்ட் 1லேருந்து கொண்டு வராங்க. ஆனால் இந்த ரூல்ஸால் நம்ம சாமானிய மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இந்த ரூல்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை.